வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்து பத்திரிகையில் நான் ஆர்கனைசரில் ஆசிரியராக இருந்தபோது என் ராம் இருந்தார், பத்திரிகை ஆசிரியர் இந்துக்கு. அவருக்கும் எனக்கும் பல விஷயங்கள்ல ஒத்துக்காது. அவர் ஃபோன் பண்ணாருனாக்க அரை மணி அவர் என்ன திட்டுவார், நான் அரை மணி அவரை திட்டுவேன். பட் அந்த திட்டுதல்ல தமிழ் கற்றுக்கல, ஏன்னா அவரும் இங்கிலீஷில் பேசுவார், நானும் இங்கிலீஷில் பேசுவேன். பட் ரொம்ப friend, is very very close to me. In spite of great ideological differences, I consider him to be one of the finest gentlemen, finest editor, finest journalist I have come across. Organiser பத்திரிகை எப்படி இருக்கணும், நடுநிலைமை அப்படின்னா என்ன, அதுக்கு ஒரு உதாரணமாக I would always consider Hindu as an example for it. Because ஹிந்துல editorial வரும், அந்த எடிட்டோரியல்ல பிஜேபியை திட்டுவாங்க, பிஜேபி பண்றது தப்பு அப்படின்னு எழுதுவாங்க. ஆனா அதே இந்துவில் பிஜேபி தலைவர் பேசின விஷயத்த ஒரு வேர்டு கூட மாத்தாம அப்படியே பிரிண்ட் பண்ணுவாங்க. அதுதான் நடுநிலை. இந்த மாதிரி ஒரு நடுநிலையான ஒரு பத்திரிகை, நிறைய கத்துக்க வேண்டிய விஷயம் அந்த பத்திரிகையிலையும் கூட. ஸோ இந்த மாதிரி இப்ப அண்ணாமலை சொன்ன மாதிரி ஒரு நடுநிலையான ஒரு எழுத்தாளர் இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கார். ஸோ ஒரு நடுநிலைமையான எழுத்தாளர் இந்த புஸ்தகத்தை எழுதினதுனால இந்த புஸ்தகத்தை படிக்கலாம், அதுல நிறைய விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம். பட் இந்த புஸ்தகத்துல, இந்த புஸ்தகம் ரொம்ப நல்ல புஸ்தகம், நல்லா எல்லாம் எல்லாம் அண்ணாமலை எல்லாம் சொல்லிட்டார். ஆனா ஒரே ஒரு விஷயம், இந்த புஸ்தகம் ஒரு விதத்துல பார்த்தா ஒரு அடிப்படை பிரியாம்பிள். இதுக்கு அடுத்த புஸ்தகம் தான் முக்கியம். இதனுடைய அடுத்த புஸ்தகம் என்ன? பாரதிய ஜனதா கட்சியின் புதிய சிற்பி, இது இந்த புஸ்தகம். இதுக்கு அடுத்த புஸ்தகம் புதிய பாரதத்தின் சிற்பி. புதிய பாரதத்தின் சிற்பி, அது அடுத்த புஸ்தகம் வரணும். ஏன்? ஏன்னா நரேந்திர மோடி பாரதிய ஜனதா கட்சியினோட சிற்பி மாத்திரம் இல்லை, அவர் இன்னைக்கு பண்ற காரியம் 2014லேருந்து 2024, 2024லேருந்து 2029 கூட அப்படிதான் நினைக்கிறேன். இல்லை சொல்லலாம், பரவாயில்ல, பாதி ஓட்டு இப்பவே கிடைச்சிருது. இந்த 10 வருஷம் வரும் 5 வருஷம், அப்புறம் அமித்ஷா சொல்றதை கேட்டாக்க இன்னும் அதுக்கப்புறம் 5 வருஷம். அவர் அப்படிதான் சொன்னார், அவர் ஹிந்தியில சொன்னார், 29 மேபி மோடி கே கிலாப் கோய் நையே அப்படின்ட்டார்.
ஸோ ஒரு புதிய பாரதம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த புதிய பாரதம் என்ன? அந்த புதிய பாரதத்துக்கு பல வழிகள் இருக்கு, பல விதத்துல ஒரு புதிய பாரதம். முதல் முதலியாக புதிய பாரதம்னாக்க a political philosophy, a new political philosophy has come into existence. 1947ல சுதந்திரம் கிடைச்ச உடனே அப்பவே மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? இப்ப காங்கிரஸினுடைய வேலை ஆயிடுத்து, அதனால இந்த காங்கிரஸ் ஒரு காங்கிரஸ் வந்து அந்த காலத்துல காங்கிரஸ் கட்சி கிடையாது, காங்கிரஸ் ஒரு ஆர்கனைசேஷன். ஸோ அவர் என்ன சொன்னார், இந்த காங்கிரஸ் என்ன பண்ணோம், இந்த காங்கிரஸுடைய வேலை ஆயிடுத்து, இதை நீங்க மூடிடுங்க, டிஸ்மேண்டில், க்ளோஸ் டவுன் அப்படின்னார். புதியதா ஏதாவது ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. பட் அந்த சமயத்துல காங்கிரஸ்ல இருந்த அநேக தலைவர்களுக்கு அது இஷ்டம் இல்லை. ஸோ அவ அதை கண்டினியூ பண்ணா. அந்த கண்டினியூ பண்ணதுனால என்னாச்சு, இந்த தேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே காங்கிரஸ் தான் அப்படின்னு ஒரு நரேட்டிவ், ஒரு எண்ணத்தை உற்படுத்தினான். அதனால இந்த தேசத்துக்கு ஆட்சி புரியணும்னா காங்கிரஸ் தான் முடியும், காங்கிரஸ் தான் ஒரு தேசிய கட்சி அப்படின்னு ஒரு நிலைமை உண்டாக்கிட்டான். அது 75 மட்டும் இருந்தது, 1975 மட்டும் அதுதான் இருந்தது. காங்கிரஸ் யாரும் தட்டி கேட்க முடியாது அப்படின்னு ஒரு நிலைமை வந்தது. 75ல எமர்ஜென்சி வந்தது, எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கிறவ நிறைய குழந்தைகள் அந்த எமர்ஜென்சிக்கு அப்புறமா பிறந்தவா, அதனால அவளுக்கு எமர்ஜென்சினா என்னன்னு தெரியாது, அதிகமாக தெரியாது. இந்த புஸ்தகத்துல எமர்ஜென்சி பத்தி எழுதியிருக்கு, படிக்கணும், புரிஞ்சுக்கணும். எமர்ஜென்சி ஏன் கொண்டு வந்தா, எமர்ஜென்சினா என்ன, ஜனநாயகத்தை பொட்டிக்குள்ள மூடி வச்சது எமர்ஜென்சின்னு பேரு. அந்த சமயத்துல நான் ஆர்எஸ்எஸ்ல இருந்தேன், திரு நரேந்திர மோடி அவர்களும் ஆர்எஸ்எஸ்ல இருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய அந்த சமயத்திலும் அந்த சந்தர்ப்பத்திலையும் மீட் பண்ணியிருக்கோம். ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவா பிரச்சாரக்கள்லாம் எப்பவுமே க்ளோஸாக மீட் பண்ணுவா. அவர் வந்து அண்டர் கிரவுண்ட் வேலை நிறையா பார்த்துட்டு இருந்தார். நானும் அவரும் கூட அண்டர் கிரவுண்ட் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அவர் அண்டர் கிரவுண்ட் வேலை பார்த்து மாட்டிக்காம போயிட்டாரு. நான் அண்டர் கிரவுண்ட் வேலை பார்த்த போது மாட்டின்ட்டேன், அதனால ஜெயிலுக்கு போனேன். 1975 to 78 emergency இருந்தது. 78ல எமர்ஜென்சி போன அப்புறமா இந்த தேசத்துல ஒரு புதிய ஜனநாயக ஆட்சி உருவாச்சு. அது எப்படின்னா, முதல் முறையா ஒரு நான் காங்கிரஸ் பார்ட்டி, ஜனதா பார்ட்டி அப்படின்னு ஒரு நான் காங்கிரஸ் பார்ட்டி அந்த சமயத்துல உண்டாச்சு.
ஸோ முதல் முறையா 47லேருந்து 75 மட்டும் ஒரு நிலைமை மாறி இந்த தேசத்துல காங்கிரஸ் இல்லாத கட்சி கூட ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு ஒரு சித்தாந்தம் உருவாக்கியது. அந்த சித்தாந்தத்துக்கு அடிப்படையாக இருந்த கட்சி அன்றைய தினம் ஜனசங்கம், பாரதிய ஜனசங்கம். அந்த ஜனதா கட்சியில ஒரு பெரிய கூட்டணி, அந்த கூட்டணியில பெரிய கட்சியா பாரதிய ஜனசங்கம் இருந்தது. 1980ல இந்த ஜனதா எக்ஸ்பெரிமெண்ட் போயிடுத்து, மறுபடியும் இந்திரா காந்தி காங்கிரஸ் கட்சிக்கு வந்தாங்க. ஆனா ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கிது 1980ல. 1980 to 1996 இந்த 20 வருஷத்துல பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்தது. ஆனா எப்படி வளர்ந்தது? 1980க்கு அப்புறமா நடந்த எலெக்ஷன்ல, இந்திரா காந்திக்கு அப்புறமா வந்த எலெக்ஷன்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு 2 சீட்டு கிடைச்சது, அவ்வளவுதான். நம்ம தமிழ்நாட்டில் ரெட்டை இலை, அதே மாதிரி பார்லிமெண்ட்ல பிஜேபிக்கு 2 சீட்டு, அவ்வளவுதான். அந்த சமயத்துல பிரதமராக இருந்தார் ராஜீவ் காந்தி. அவர் சொன்னார், பார்லிமெண்ட்ல சொன்னார், whom should I listen to and why should I listen to you? I don't want to listen to a party which has got only 2 seats அப்படின்னார். அதுக்கப்புறமா வாஜ்பேயி ஒரு தடவை பார்லிமெண்ட்ல வாஜ்பேயி பேச விடாம எல்லாரும் தடுத்த போது வாஜ்பேயி சொன்னார், எந்த பார்லிமெண்ட்ல என்ன பேச விட மாட்டேங்கிறவளோ அதே பார்லிமெண்ட்ல ஒரு காலத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வரும். And on that day you will be sitting there and I will be sitting here அப்படின்னார். அது உண்மையாச்சு. அதாவது இந்த தேசத்துல காங்கிரஸை தவிர இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வர முடியும் அப்படிங்கிற சித்தாந்தத்தை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி. அடுத்தது எக்கனாமிக். நம்மளாம் கொஞ்சம் பின்னால போய் பழைய பேப்பர் ஏதாவது படிச்சோம்னாக்க 2012 2013 எப்படி இருந்தது? இந்த தேசத்துல நம்மால இருக்க முடியாது. படிச்சவங்க இன்ஜினியர், டாக்டர், கம்ப்யூட்டர் சயின்டிஸ்ட் எல்லாரும் இந்த தேசத்தை விட்டு ஓடி போனாங்க. எப்படியாவது வெளியில போயிடணும், இந்த தேசம் உருப்படாது அப்படின்னு ஒரு நிலைமை வந்து எடுத்தோம். இன்னைக்கு என்ன நிலைமை? வெளிநாட்டுல இருக்கிற எத்தனையோ பேர் படிச்ச இங்கிருந்து இந்தியாவிலிருந்து போனவா மறுபடியும் உள்நாட்டுக்கு வந்து இங்க இண்டஸ்ட்ரி பண்ணணும், இங்க பிசினஸ் பண்ணணும்னு திரும்பி வரா. Reverse brain drain has taken place.
சைனா ஸ்டடி சென்டருக்கு நான் சேர்மனாக இருக்கேன். சைனா உள்ள என்னென்ன நடக்கிறது, சைனீஸ் எக்கானமி, அப்புறம் உலகத்தில் இருக்கிற நாடுகள்லாம் எப்படி, how they are looking at China, இதெல்லாம் பற்றி ஸ்டடி பண்ணுறது, ரிசர்ச் பண்ணுறது என்னுடைய விஷயம். இன்னித்த நிலைமை எப்படின்னா, உலகத்தில் இருக்கிற 80% தேசங்கள், 80% of the countries in the world, 80% of the countries in the world are wanting to come and invest in India. India is the most favorite investment destination of the world. This is the change that has taken place in the last 10 years. நம்மளுடைய தேசம், நம்மளுடைய ஆன்மீகம், இந்த தேசிய பற்று, ஆன்மீக பற்று, இந்த தேசத்துக்காக நான் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த 10 வருஷத்துல அதிகமா இருக்கு. அந்த எண்ணம் இருக்கவே இல்லை அப்படிங்கிறது தப்பு, இருந்தது. ஆனால் அந்த எண்ணத்துக்கு ஒரு வழி கொடுக்க வேண்டிய ஆளு வழி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. ஆகையினால இதுக்கு அடுத்து வர வேண்டிய புஸ்தகம் புதிய பாரதத்தின் சிற்பி. அந்த புதிய பாரதத்தின் சிற்பியாக திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார் என்று 24 எலெக்ஷனுக்கு அப்புறமா அந்த புஸ்தகம் நிச்சயமா வரும். அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் அதுவரை இது போன்ற புஸ்தகங்கள் கொண்டு வந்த இந்து பத்திரிகை தவிர இந்த புஸ்தகத்தை தமிழ் எழுதின திரு சாரி அவர்களுக்கு நன்றி. சாரின்னு பேர் வச்சாலே பழைய பாஷை தெரியும்னு நினைக்கிறேன். நல்லது. ஸோ இப்போ நான் தாராளமாக அடுத்த புஸ்தகம் கொண்டு வரலாம். தமிழில் அட்லீஸ்ட் தமிழில் நிச்சயமாக அது டிரான்ஸ்லேட் ஆகிடும். ஸோ இது ஒரு பெரிய விஷயம். இந்த புஸ்தகம் முக்கியம். இந்த புஸ்தகத்தை விட இந்த புஸ்தகத்துடைய தலைவர், அதாவது இந்த புஸ்தகம் யாரை பற்றி இருக்கிறோ அவர் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிற்பி மட்டுமே அல்ல, ஒரு புதிய பாரதத்தின் சிற்பி அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் நிச்சயமா அடுத்த தடவை வரணும். ரொம்ப ரொம்ப நமஸ்காரம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.